Origin by Don Brown. அத்தியாயம் 86. அந்த மலைக்குள் செல்லும் இரும்பு கதவு வழியினூடாக இளவரசர் ஜூலியன் கடந்து சென்றபோது தன்னால் இனிமேல் தப்பிக்கவே இயலாமல் போய்விடலாம் என்ற அசௌகரியமான உணர்வுக்கு ஆளானார். வீழ்ந்தோர் பள்ளத்தாக்கு. நான் இங்கே என்ன செய்கிறேன்? வாயிற்பகுதிக்கு அப்பாலிருந்த வேலி செல்லிட்டு போய் இருளடைந்து இரண்டு எலக்ட்ரிக் டார்ச்சுகளால் ஏனோ தானோவென ஒளியேற்றப்பட்டிருந்தது. அவர்களுக்கு முன்னால் நின்றிருந்த ஒரு சீருடை அணிந்த மனிதர் தன்னுடைய நடுங்கும் கைகளில் சலசலக்கின்ற சாவிக்கொத்தை பிடித்திருந்தார். அந்த பேட்ரிமோனியா நேஷனோல் அதிகாரி கவலையுடன் காணப்படுவதைக் கண்டு ஜூலியன் ஆச்சரியப்படவில்லை. அவருக்கு பின்னால் ஒரு அரை டசன் கார்டியா ரியல் ஏஜென்ட்டுகள் வரிசை அமைத்து நின்றிருந்தனர். என் தந்தை இங்குதான் இருக்கிறார். அரசருக்காக பிரான்கோவின் புனித மலையை இந்த நள்ளிரவில் திறப்பதற்குத்தான் இந்த பாவப்பட்ட அதிகாரி அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கார்டியா ஏஜென்ட்டுகளில் ஒருவன் சட்டென்று முன்னால் வந்தான். இளவரசர் ஜூலியன், பிஷப் வால்டர்ஸ்பினோ, நாங்கள் உங்களைத்தான் எதிர்பார்த்திருந்தோம். தயவு செய்து இந்த வழியாக வாருங்கள். ஜூலியனையும் வால்டர்ஸ்பினோவையும் துர்சகுன பிரான்கோயிசா குறியீடு நாஜிக் கருத்தியல் குறியீட்டை பிரதிபலிக்கின்ற ஒரு சீற்றமான இரட்டை தலை கழுகு பொறிக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய தேன் இரும்பாலான வாயிற்கதவிற்கு அழைத்துச் சென்றான் அந்த கார்டியா ஏஜென்ட். மேன்மை பொருந்தியவர் சுரங்கத்தின் முனையில் இருக்கிறார் என்ற அந்த ஏஜென்ட் பூட்டப்படாமலும் பாதி திறந்த நிலையிலும் நின்றிருந்த அந்த வாயிற்கதவின் வழியாக அவர்களுக்கு கை காட்டினான். ஜூலியனும் பிஷப்பும் நிச்சயமற்ற பார்வைகளை பரிமாறிக்கொண்டதுடன் பக்கவாட்டில் ஒரு ஜோடி அச்சுறுத்தக்கூடிய உலோக சிலைகள், இரண்டு மரண தேவதைகள் சிலுவை வடிவில் இருந்த வாட்களை பிடித்திருந்தன. அமைந்திருந்த வாயிலின் வழியாக நடந்தனர். இன்னும் ஒரு பிரான்கோயிசா மத இராணுவ பிம்பம் ஒன்று நினைத்து கொண்ட ஜூலியனும் பிஷப்பும் மலைக்குள் தங்கள் நீண்ட பயணத்தை தொடங்கினர். அவர்களுக்கு முன்னால் விரிந்திருக்கும் சுரங்கம் மேட்ரிட் ராயல் மாளிகையின் நடன அரங்காக நேர்த்தியுடன் அமைக்கப்பட்டிருந்தது. நயமா பளபளக்கப்பட்ட கருப்பு பளிங்கு தரைகள் மற்றும் உயர்ந்தெழுந்திருக்கும் பேழை போன்ற கூரை ஆகியவற்றுடன் அந்த ஆடம்பரமான பாதை வழியானது டார்ச்சுகளை போன்ற சுவர் மெழுகுவர்த்தி விளக்குகளின் முடிவற்ற தொடர்ச்சியால் ஒளியூட்டப்பட்டிருந்தது. ஆனாலும் இன்றிரவு அந்த பாதை வழிக்கான வெளிச்ச மூலாதாரம் மிகுந்த நாடகக்கயமாக காணப்பட்டது.
டசன் கணக்கான நெருப்பு கொப்பரைகள் ஓடுபாதை விளக்குகளைப் போன்று அமைக்கப்பட்ட அற்புதமான அண்டாக்கள் சுரங்கம் நெடுக்கிலும் ஆரஞ்சு வண்ணத்தில் எரிந்து கொண்டிருந்தன. பாரம்பரியமாகவே இந்த நெருப்புகள் பெரிய நிகழ்வுகள் ஏதேனும் நடக்கும்போதுதான் ஏற்றப்படும். ஆனால் இந்த நள்ளிரவில் அரசரின் வருகையே எல்லாவற்றையும் எரிய வைக்க போதுமான அளவுக்கு தகுதி வாய்ந்துதான் இருந்தது. பளபளப்பான தரையில் தீச்சுவாலையின் அசைந்தாடும் பிரதிபலிப்புகள் தெரிய அந்த பிரம்மாண்டமான நடைகூடம் ஏறக்குறைய ஒரு இயற்கை மீறிய சூழலை அங்கே உருவாக்கியிருந்தது. இந்த சுரங்கத்தை கையால் செதுக்கிய பாவப்பட்ட ஆன்மாக்களுடைய ஆவிகள் அங்கேதான் இருக்கின்றன என ஜூலியன் உணர்ந்தான். அவர்களுடைய கை கோடாரிகளும் மண்வெட்டிகளும் இந்த சில்லிட்டிருக்கும் மலைக்குள் பல வருடங்களுக்கு உழைத்திருக்கின்றன. இந்த மலைக்குள் ஆழமாக புதையுண்டிருக்கும் பிரான்கோவின் புகழுக்காக பட்டினியாலும் குளிரிலாலும் அவர்களில் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறார்கள். பார்த்து கவனமா வா மகனே என்று அவருடைய தந்தை அவரிடம் கூறியிருக்கிறார். ஒரு நாள் இதை நீ அழிக்க வேண்டியிருக்கும். ஒரு அரசனாக இந்த பிரம்மாண்ட கட்டமைப்பை அழிப்பதற்கான சக்தி தன்னிடம் இல்லாமல் போகலாம் என்பது ஜூலியனுக்கு தெரியும். ஆனாலும் ஸ்பெயின் மக்கள், குறிப்பாக இருண்ட இறந்த காலத்தை கடந்து புதிய உலகத்திற்குள் நுழைந்துவிட வேண்டும் என்ற நாட்டின் பேரார்வம் கொண்டவர்கள் அதை அப்படியே விட்டுவிட அனுமதித்த போது ஆச்சரியமாகத்தான் இருந்தது என்பதையும் அவர் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அத்துடன் மறுபடியும் பழைய வழிமுறைகளுக்கு ஏங்குகிறவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். ஒவ்வொரு வருடமும் பிரான்கோ நினைவு நாளின் போது நூற்றுக்கணக்கான கிழட்டு பிரான்ஸ்கோயிஸ்டுகள் தங்களுடைய மரியாதையை செலுத்த இந்த இடத்தில் கூடத்தான் செய்கிறார்கள். டான் ஜூலியன் என்று அவர்கள் அந்த பழைய வழியில் வெகு தொலைவிற்கு வந்த பின்னர் மற்றவர்களின் காதுபடாமல் அமைதியாக கூறினார் பிஷப். உங்களுடைய தந்தை நம்மை ஏன் இங்கே வரவழைத்திருக்கிறார் என்று தெரியுமா? ஜூலியன் தலையை குலுக்கினார். உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்திருந்தேன். வால்டஸ்பினோ ஒரு வழக்கத்திற்கு மாறான பெருமூச்சை விட்டார். எனக்கும் எதுவும் தெரியாது. பிஷப்பிற்கு என் தந்தையின் நோக்கங்கள் தெரியவில்லை என்றால் வேறு யாருக்கு அதை பற்றி தெரிந்திருக்காது என்று நினைத்து கொண்டார் ஜூலியன். அவர் நன்றாயிருப்பார் என்று நம்புகிறேன் என்று ஒரு ஆச்சரியகரமான மென் உணர்வுடன் கூறினார் பிஷப். அவருடைய முடிவுகளில் சில பின்னாளில். அவர் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய நேரத்தில் மலைக்குள் கூட்டம் போட்டிருப்பதை சொல்கிறீர்களா? வால்டஸ்பினோ மென்மையாக புன்னகைத்தார். உதாரணத்திற்கு ஆமாம்.
இறந்து கொண்டிருக்கும் முடி மன்னர் மருத்துவமனையில் இருந்து இந்த தீக்குறியான இடத்திற்கு கொண்டு வருவதில் குறுக்கிட்டு அரசரின் கார்டியா ஆட்கள் ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்று ஜூலியனுக்கு தெரியவில்லை. அதே சமயம் கார்டியா ஏஜென்ட்டுகள் தங்களுக்கு வரும் உத்தரவுகளை, குறிப்பாக அந்த உத்தரவுகள் அவர்களுடைய தலைமை தளபதியிடம் இருந்தே வரும் நிலையில் கேள்வி கேட்காமல் கீழ்ப்பணிய பயிற்சியளிக்கப்பட்டவர்களே ஆவர். நான் இங்கே பல வருடங்களாக பிரார்த்தனை செய்ததே இல்லை என்ற வால்டஸ்பினோ நெருப்பொலி நிறைந்த நடைக்கூடத்தை நோக்கினார். அவர்கள் சென்று கொண்டிருந்த அந்த சுரங்கம் மலைத்தொடருக்கு செல்வதற்கான கூடம் மட்டுமே அல்ல என்பது ஜூலியனுக்கு தெரியும். அது அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட கத்தோலிக்க தேவாலயத்தின் மையமாகவும் விளங்கியது. தனக்கு முன்னால் இருக்கைகள் வரிசையாக அமைக்கப்பட்டிருப்பதை கண்டார் இளவரசர். லா பாசிலிகா செக்ரேட்டா. ஜூலியன் குழந்தையாக இருந்தபோது அதை அப்படித்தான் அழைத்திருக்கிறார். கிரானைட் மலையை குடைந்து சுரங்கத்தின் முடிவில் காணப்படும் அந்த பளபளப்பான ஆலயம் ஒரு குகை போன்ற வெளியில் பிரம்மாண்ட குவிமாடத்துடன் திகைக்க வைக்கும் பாதாள பாசிலிக்காவாக அமைந்திருந்தது. ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் ஆலயத்தை காட்டிலும் மொத்த சதுர அளவில் பெரிது என சொல்லப்படும் அந்த பாதாள சமாதி தனது உயரமான பலிபீடத்தை 6 தனித்தனி வழிபாட்டிடங்களால் பெரிதுபடுத்தி இருந்தது. அந்த பலிபீடமானது மலை உச்சியில் இருக்கும் சிலுவைக்கு நேர் கீழே கவனத்துடன் அமைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஆலயத்தின் மையத்தை அடைந்தபோது அந்த விசாலமான வெளியில் ஜூலியன் தன்னுடைய தந்தையை தேடி ஆராய்ந்து பார்த்தார். ஆனாலும் பாசலிகா முற்றிலும் வெறிச்சோடி காணப்பட்டது. அவர் எங்கே என்ற பிஷப்பின் குரலில் கவலை படர்ந்திருந்தது. இப்பொழுது பிஷப்பை போலவே கவலைப்பட்ட ஜூலியனோ அரசரை இந்த கைவிடப்பட்ட இடத்தில் கார்டியா விட்டுவிட்டு சென்றுவிட்டதோ என்று பயந்தார். வேகமாக நகர்ந்த இளவரசர் வழியின் இரு பக்கங்களிலும் பார்த்தபடியே சென்றார். யாரும் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. வேகமாக ஓடிய அவர் பலிபீடத்தை சுற்றி ஒரு வளைவில் திரும்பினார். அங்குதான் அந்த மலையின் ஆழமான இடுக்குகளில் தன்னுடைய தந்தையை கண்டுவிட்ட ஜூலியன் சட்டென்று நின்றார். ஸ்பெயின் அரசர் முற்றிலும் தனிமையில் இருந்தார். அவர் மீது போர்வைகள் போர்த்தப்பட்டிருக்க ஒரு சக்கர நாற்காலியில் குலைந்து போய் கிடந்தார். அத்தியாயம் 86 முடிந்தது.